திருவருகை காலம் இரண்டாவது ஞாயிறு. நற்செய்தி பகுதி மத்தேயு பிரிவு 3, அருள்வாக்குகள் 1 தொடக்கம் 12 வரை. கடைசி ராவுணவு சுவரோவியத்தை மிலான் நகரத்தில் உள்ள சாண்டா மரியா டெல்லா கிராட்சியே ஆலயத்தில் வரைய லியோனார்டோ டாவின்சி 3 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். இந்த ஓவியத்தோடு தொடர்புடைய ஒரு கதை மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த ஓவியத்தை வரையும் வேளையில் சக ஓவியரான ஒருவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அந்த நபரை மிகவும் வெறுத்து தன் எதிரியாகவே நினைத்தார். கடைசி ராவுணவு ஓவியத்தில் இயேசுவோடு மேசையில் அமர்ந்திருப்பது போல யூதாஸ் காரியோத் முகத்தை வரைந்தபோது தன் எதிரியின் முகத்தை அதில் பயன்படுத்தினார். இதை வரைந்தபோது தன் எதிரியின் முகத்தை யூதாஸ் காரியோத்தில் மற்றவர்கள் பார்ப்பார்கள் என்பதை எண்ணி எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின்னர் மற்ற சீடர்களின் முகத்தை வரைந்தார். ஆனால் இயேசுவின் முகத்தை வரைய பல முறை முயன்றும் அவரால் வரைய முடியவில்லை. இதனால் நாளடைவில் டாவின்சி விரக்தி அடைந்தார். இதற்கு காரணம் என்ன என்று யோசிக்கத் தொடங்கினார். தன் தவற்றை காலப்போக்கில் உணர்ந்தார். சக ஓவியர் மீதான தன்னுடைய வெறுப்புதான் இயேசுவின் முகத்தை வரைய விடாமல் தடுக்கிறது என்பதையும் அவர் உணர்ந்தார். பிறகு சக ஓவியருடன் தன் உறவை புதுப்பித்துக் கொண்டு யூதாசின் முகத்தை வரைந்த பின்னரே அவரால் இயேசுவின் முகத்தை வரைய முடிந்தது. தலை சிறந்த படைப்பாகவும் எல்லாராலும் புகழப்பட்டது. வசனம் 8. நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று பரிசேயர்களிடமும் சதுசேயர்களிடமும் திருமுழுக்கு யோவான் சொல்கிறார். வசனம் 2. மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று நமக்கும் சொல்லுகிறார். நாம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட தயாரிக்கும் விதமாக இன்றைக்கு கடவுள் நமக்கு தரும் செய்தி, மனம் மாறுங்கள். ஒருபுறம் மீட்பு என்பது முழுக்க முழுக்க கடவுளின் செயல்தான். அதனை விலை கொடுத்து வாங்க முடியாது.
ஆனால் மறுபுறம் நாம் கடவுளுடன் ஒத்துழைக்க வேண்டும். ஏனெனில் அவர் நம்மீது அவரது மீட்பின் அருளை திணிக்க முடியாது. ஏனெனில் கடவுள் நம் சுதந்திரத்தை மதிக்கிறார். மீட்பின் செயல் முழுவதையும் கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக செய்திருக்கிறார். நமது பங்கிற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இன்றைய செய்தி. மனம் மாறுங்கள். திருமுழுக்கு யோவானின் செய்தி ஆறுதல் செய்தியாக வரவில்லை, மனிதர்களின் இதயங்களை கிழிக்கும் செய்தியாகவே வந்தது. ஏரோது அரசனிடம் நீ ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை வாழ்கிறாய், மத்தேயு 14:4 என்று சுட்டிக்காட்டினார். இன்றைய நற்செய்தியில் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லி மக்கள் அனைவரையும் நேர்மையான வாழ்வை வாழ அழைத்தார். பழைய ஏற்பாட்டில் தந்தையாகிய கடவுள் இறைவாக்கினர்கள் வழியாக மக்களிடம் சொன்ன செய்தி மனமாற்றம். அதே செய்தியையே திருமுழுக்கு யோவான் இன்றும் பிரதிபலிக்கிறார். மார்க்கு 1:15 இயேசுவும் இதே செய்தியை மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று தொடங்குவார். எனவே மனமாற்றம் என்ற வார்த்தை பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு இன்றும் புதிதாக இருக்க வேண்டிய ஒன்று. அப்படியென்றால் மனமாற்றம் என்றால் என்ன? தெஷுவா என்ற எபிரேய சொல்லுக்கு திரும்பி வருதல், கடவுளிடம் திரும்பி வருதல் என்பது பொருள். மெட்டனோயா என்ற கிரேக்க சொல்லுக்கு சிந்தனையில், இதயத்தில், நம் கண்ணோட்டத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. மனமாற்றம் என்பது சிந்தனையில் ஆரம்பிக்கிறது, மனநிலையில் வெளிப்படுகிறது, ஆட்டிடியூட். நமது ஆன்மீக கருவூலமாகிய இதயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பிறகு அது வாழ்வியல் முறையில் வெளிப்படுகிறது, லைஃப் ஸ்டைல். எனவே மனமாற்றம் என்பதுதான் கிறிஸ்துமஸின் ஒரு தயாரிப்பு காலம். ஜெர்மன் நாட்டின் ஆன்மீக ஞானி ஏஞ்சலுஸ் சிலேசியூஸ் இவ்வாறு கூறுகிறார்: 1000 முறை இயேசு பெத்லகேமில் பிறக்க முடியும், ஆனால் அதே இயேசு என் உள்ளத்தில் பிறக்காத வரை எல்லாம் வீண் என்று கூறுகிறார்.
நாம் நம்முடைய வெளிப்புற ஆடம்பரத்தின் மும்முரத்தில் ஈடுபடுகின்ற போது கிறிஸ்துவை இழந்து விடுகிறோம், கிறிஸ்துவை தள்ளி வைக்கிறோம். கிறிஸ்துமஸ் கிறிஸ்து இல்லாத கிறிஸ்துமஸாக மாறுகிறது. எனவே நம்முடைய வெளிப்புற செயல்களை விட, தயாரிப்பை விட நம்முடைய ஆன்மீக தயாரிப்பு மிக முக்கியம். ஏனென்றால் மனம் மாறுங்கள், இறையரசு நெருங்கிவிட்டது என்று இன்று திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார். இறையரசு யார் என்றால் இயேசு கிறிஸ்து என்கின்ற நபர். இறையரசை நாம் உள்ளே நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்வில் மாற்றம் வேண்டும். அதற்காக இன்று மன்றாடுவோம். ஆமீன்.